ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவும் டேஸ்டியான egg biriyani எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாங்க. நான் எக் பிரியாணிக்கு ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் நல்லா ஊற விட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துட்டு நம்ம பாயில் பண்ணி வச்ச எக்கெல்லாம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அதே பேனில் 2 பட்டை, 1 ஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வந்தோன்னா 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு தக்காளியை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வணங்கி வந்த உடனே ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள், ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அது கூடவே பொடியாக நறுக்கிய புதினா தழை ஒரு 1/2 கப், மல்லித்தழை 1/2 கப் ஆட் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நான் ஒரு டம்ளர் ரைஸ்க்கு 1.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா இதை கொதிக்க விட்டுடலாம். இப்போ நமக்கு தண்ணி நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரைஸ் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதித்து வரட்டுங்க. பாருங்கள், இப்போ ரைஸும் நல்லாவே கொதித்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்ச எக்கெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துடலாங்க. இப்போ நமக்கு ப்ரெஷர் ரிலீஸ் ஆகி வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவும் டேஸ்டியான egg biriyani ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.